மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து ஆட்டோவில் வந்து ரவுடிங்க கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் மாறன் வந்து பின்னாடியே வந்து வீராவை தேடி வந்துக்கிட்டு காப்பாற்றுறது வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து வாசலில் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து வீரா வரா. பரவாயில்ல, என்னை தேடி என்னை பார்க்காம உன்னால் இருக்க முடியலல்ல அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு முறைச்சி பார்க்குறாங்க. எதை கேட்டாலும் முறைக்கிறாளே, சரி இப்போதைக்கு கொஞ்ச நேரம் நவுந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோவில் வந்து பார்க்குறாங்க. மாறனுக்கு வந்து கழுத்தில் மாலை போட்ட வந்து ஆட்டோலேயே இருக்குது. அங்கே பக்கத்தில் உள்ள ஒரு குச்சியை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த மாலையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து மாறன்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஏன் இது கல்யாண மாலை தானே, ஏன் இதை கையில் தொட்டால் குறைஞ்சி போயிடுவியோ, திமிரு இவளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகிட்டே தான் போகுது அப்படின்னு மாறன் வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோ எடுத்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு போகிறாங்க. டக்குன்னு வந்து மாறன் வந்து ஆட்டோ கண்ணாடியில் வந்து நிப்பாட்டுறாங்க. மரியாதையாக சொல்கிறேன், எனக்கு ஆயிரம் கோவத்தில் இருக்கேன், தயவு செஞ்சு வந்து என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விட அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோலேருந்து கை வச்சு அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆட்டோ ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. நீயும் வந்து என்னை வந்து இம்சை பண்ணாத, தயவு செஞ்சு எனக்கு செம கோவத்தில் இருக்க, மரியாதையாக ஸ்டார்ட் ஆகிடு அப்படின்னு ஆட்டோவை வந்து சொன்னோன்னே டக்குன்னு மாறன் வந்து ஆட்டோவே இந்த திட்டு திட்டுறா, நம்ம கிட்டக்க போனால் வந்து அடித்தாலும் அடிச்சிருவா, கொஞ்சம் தள்ளியே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து வீரா நான் ஒன்று கேட்கலாமா அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி வந்து தனியாக ராத்திரியில் சவாரி போகிறல்ல, இரு நானும் உனக்கு துணைக்கு வர வேணாமா அப்படின்னோடனே, எதுக்கு, என் பொண்டாட்டிக்கு நான் பின்னாடி துணைக்கு வரலைன்னா வேறு யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு இரு ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. வண்டியே காணோம். டக்குன்னு வந்து வீரா வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கரெக்டாக வந்து அந்த பக்கத்தில் உள்ளவங்க வந்து வண்டி மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் வீரா ஹஸ்பண்ட் தானே? ஆமாம் அப்படின்னோடனே, இந்தாங்க உங்களுக்கு இல்லாத வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொடுத்தோன்னே, இந்த வார்த்தையை வந்து வீரா புருஷங்கிறத நாலஞ்சு தடவை வருவா, வர்றப்ப நல்லா காதுபட சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லிட்டா போச்சு, ஏரியாவில் உள்ள எல்லாரையும் கூப்பிட சொல்லிடுறேன் அப்படின்னு, தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோவில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக ம ஓட்டிகிட்டு போகலான்னு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்ப பின்னாடி கரெக்டாக வந்து மாறனை வந்து கண்ணாடியில் பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னே ஓரமாக வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு வந்து பரவாயில்ல நம்மளை பார்த்துட்டாலும் சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பைக்கை நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோன்னே ஆட்டோவில் கையை வச்சுட்டு வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு, ஏன் பின்னாடியே வர அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணாமா, என் பொண்டாட்டிக்கு நான் தானே கூட வரணும், வேறு யாராவது வருவாங்களா அப்படின்னோடனே, தயவு செஞ்சு சொல்கிறேன், வீட்டில் தான் என்னை வந்து நிம்மதியாகவே இருக்க முடியல, வாசல்லையே நீ உட்காந்துருக்க, உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளோ கோபம் வருது, சரி கொஞ்ச நேரம் ஆட்டோ ஓட்டி மனசு வந்து நிம்மதியாக இருக்கலான்ட்டு வந்தா இங்கேயும் பின்னாடியே வந்து ஏன் தொந்தரவு பண்ணுற அப்படின்னு. இல்லை வீரா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, நைட் டைமு அப்படின்னோடனே, என் மூஞ்சியில் வந்து தயவு செஞ்சு முடிக்காத, எனக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் நிம்மதியை கொடு அப்படின்னு பின்னாடி வராதேன்னு கையெடுத்து கும்பிட்டோன்னே, சரி நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் வீரா வந்து போயிடுறாங்க.
மாறனால எதுவுமே பேச முடியாமல் அதே இடத்துல வந்து அப்படியே நின்றுடுறாங்க, வீரா பின்னாடி போகாமல். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீட்டில் வந்து ராகவன் கிட்ட வந்து கண்மணி வந்து நாடகம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் தம்பி வந்து எவ்வளோ மோசமாக இப்படி வந்து என் தங்கச்சி வாழ்க்கையை வந்து இப்படி பண்ணி வச்சுருக்கான். இப்போ வந்து நான் எப்படி வந்து அவளுக்கு வ சரி பண்ண போகிறேன்னே தெரில. எல்லா நம்பிக்கையும் கொடுத்து கடைசி நிமிஷத்தில் வந்து தாலியை கட்டிட்டானே உங்கள் தம்பி அப்படின்னோடனே, அவன் ரொம்ப நல்லவன், நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, வீராவே அவனை வந்து ஏற்றுப்பா மாறன அப்படின்னோடனே, இன்னும் இந்த ஞாபகத்தில் தான் நீங்கள் எல்லோரும் இருக்கீங்களா, இருங்க, இதுக்கு வந்து நான் ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன். என்னால் தானே என் தங்கச்சி வாழ்க்கை போச்சு, நான் மட்டும் இந்த குடும்பத்துக்கு வராமல் இருந்தால் என் தங்கச்சியை மாறன் வந்து பார்த்துருக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி வேகமாக போயிடுறாங்க. போயிட்டு வந்து கிச்சன்லேருந்து ஒரு ஒரு இது பாட்டிலை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து த ஊற்றிக்கிறாங்க. ஊற்றிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து நான் என்னால் எந்த பிரச்சனையும் இல்லை, என் தங்கச்சி வாழ்க்கைக்கு நானே வந்து இப்படி மாட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மொத்தம் ராமச்சந்திரன்லேருந்து வள்ளியிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. விடுமா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மாறனை ஏற்றுப்பீங்க, வீராவையும் ஏற்றுப்பீங்க, கடைசியில் சேர்ந்து வாழ சொல்வீங்க அப்படின்னு சொன்னோன்னா ராமச்சந்திரன் வந்து கண்மணிக்கு வந்து வாக்கு கொடுக்குறாங்க. இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே வந்து மாறன் வரவே மாட்டாங்க, நான் மாறனை வந்து எக்காலத்துக்கு என் பையனாக ஏற்றுக்க மாட்டேம்மா, தயவு செஞ்சு மு அழைச்சிட்டு போடா ராகவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து கண்மணி வந்து எதுக்காக இதெல்லாம் பண்ணுறா அப்படி நாடகம் ஆடுறாங்கிற விஷயத்த வள்ளி வந்து நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இப்போதைக்கு கண்மணியை வந்து சமாதானம் பண்ணி வந்து அனுப்பி விட்றாங்க. ஏன் இப்படிலாம் பண்ண அப்படின்னு வந்து ராகவன் வந்து கண்மணி கிட்ட கேட்க, பின்ன என்னங்க உங்கள் தம்பினால தான் வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, என் தங்கச்சி வந்து நினச்சி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா, எங்கள் எங்கள் அண்ணன் மட்டும் இருந்திருந்தா இப்படிலாம் நடந்திருக்குமா, இல்லை எங்களுக்காக வந்து யாராவது கேட்காம இருந்திருப்பாங்களா, நீங்கள் வந்து நாங்கள் எங்களுக்கு யாரும் இல்லைங்கிறனால வந்து நீங்களே வந்து முடிவு எடுத்துக்கிறீங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் வந்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு, தயவு செஞ்சு நீ வந்து தப்பாக யோசிக்காமல் நிம்மதியாக படுத்து தூங்கு, உனக்கு வந்து என்ன செய்யணுமோ நீ என்ன நினைக்கிறியோ அதுவே நடக்கும், நிம்மதியாக தூங்குன்னு தூங்க வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து செம கோவத்தில் இருக்கப்ப வந்து வள்ளி வராங்க. ஆனால் ஏன்னா நீ தேவையில்லாமல் கண்மணிக்கு வந்து மாறன் என் பிள்ளையே இல்லை அப்படி இப்படின்னு என்னென்னமோ வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்னுலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இப்போ வீரா கூட வந்து கையை பிடிச்சிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்தான்னா வந்து நீ வந்து ஏற்றுக்க மாட்டியா, என்ன பேசுகிற, உன்கிட்ட இருக்கிற எல்லா குணமும் வந்து மாறன்கிட்டையும் இருக்குது தெரியுமா, எது எது என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஏமாற்றி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தாலியை கட்டிட்டான், அதெல்லாம் வந்து என்கிட்ட இருக்கா, என்ன பேச்சு பேசுகிற, அவனை எவ்வளோ தூரம் வந்து நம்பினேன் தெரியுமா, அத்தனை பேர் முன்னாடி வந்து என் பையன் ரொம்ப நல்லவன், அவன் திருந்திட்டான், அவன் வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டான்னு மொத்த பேருக்கிட்டையும் வந்து பார்த்து பார்த்து வந்து சொன்னான். என் தலையில் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்டுட்டானே, இது காலத்துக்கும் வந்து இந்த கண்மணி வந்து பேசுகிறாள்ல, அந்த பழி பாவத்துக்கெல்லாம் என்ன வந்து ஆளாக்கிட்டீங்களா, இதெல்லாம் வந்து எந்த காலத்தில் வந்து நான் வந்து பாவத்தை கழிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னோடனே, ஆனால் நீ சும்மா நிறுத்துனா உனக்கு புரியவே மாட்டேங்குது. மாறன் வந்து எவ்வளோ நல்லவன் தெரியுமா, அவன் வந்து எல்லாம் எது செஞ்சாலும் வந்து அந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் இருக்கும். வீரா வந்து அவனை விரும்புகிறா தெரியுமா, அது உனக்கு புரியுமா அப்படின்னு. யார் மாறனை வந்து அந்த பொண்ணு வந்து விரும்புதா, இதெல்லாம் வந்து யாராவது பச்சை புள்ள கிட்ட போய் சொன்னால் கூட வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. நீ வந்து ரொம்ப வந்து ஒன்னால தான் வந்து அவன் எல்லா பிரச்சனையும் வந்து காரணமே நீ தான். நீ மட்டும் அந்த இன்னைக்கு மண்டபத்தில் வந்து மாறனுக்கு சப்போர்ட் பண்ணாமல் வந்து கட்டுறா தாலியன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னடான்னா வந்து இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா, தயவு செஞ்சு என்கிட்ட வந்து பேசாத, பேசாமல் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து யோசிக்கிறாங்க, ஆனால் கூடி சீக்கிரமே வந்து வீரா வந்து மனசு மாறி இந்த பக்கம் மாறன் கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வர காரணம் ரொம்ப தூரத்தில் இல்லை, அது உனக்கு கூடிய சீக்கிரம் வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி வந்து இந்த பக்கம் மேலே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ இவ்வளோ தூரம் நாடகம் போட்டது எதுக்குன்னு நினைக்கிறீங்கன்னு மைண்ட் வாய்ஸில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாறன் எந்த காலத்துலேயும் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது, நீங்கள் வந்து நிச்சயமாக வள்ளி வந்து ஒரு திட்டம் போட்டு வந்து மன்னிச்சு மொத்தம் பேர் முன்னாடி வீட்டுக்குள்ளேயும் கடைக்குள்ளேயும் வர வைக்கிறதுக்கு ஏதாவது செய்வா, அதுக்கு முன்னாடியே வந்து நான் இப்படி செஞ்சிட்டேன்னா நிச்சயமாக வந்து அவளால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, வள்ளியாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அதே சமயத்தில் இந்த மாறனும் வீட்டுக்குள்ளே நெருங்க முடியாது, அவன் சாப்பாடுக்காக வந்து எல்லாத்துக்கும் காசு இல்லாமல் கஷ்டப்படுறத பார்த்து நான் சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வீர ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்கப்ப வந்து ரெண்டு ரவுடிங்க வராங்க. வந்தோடனே வந்து வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க, இந்த ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னா ஐநூறுரூவா ஆகும் அப்படின்னோடனே அவங்க வந்து தப்பாக பேசுகிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஏறுறாங்க. ஏறி முடித்தோடனே வந்து வீரா வந்து அவங்களுக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வந்துடுது. பட் இருந்தாலும் வந்து பரவாயில்ல, மாற மேலே உள்ள கோவத்தினால வண்டியில் வந்து அவங்கள வந்து ஏற்றிக்கிட்டு வந்து சவாரிக்கு வந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் மாறனுக்கு வந்து எப்படியும் வந்து இந்த விஷயம் வந்து அவரோட மனசு வந்து சொல்லும், வீரா வந்து எவ்வளோ கோவப்பட்டாலும் பரவாயில்ல போய் தேடு மாறா, அவளை வந்து தனியாக விடாத அப்படின்னு அவர் மனசு சொன்னோன்னே மனசு கேட்காம கரெக்டாக வந்து வீராவை தேடி வந்து மாறன் வந்து க வண்டி எடுத்துகிட்டு வராங்க. அதோட முடியுது.